பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒடிசா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ஒடிசா மாநிலத்தில் புகழ்மிக்க பாரம்பரியமிக்க பழமையான ஸ்ரீ பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷம் நிறைந்த சாவியின் அந்த அறையின் சாவியை தமிழகத்தைச் சேர்ந்த திரு வி கே பாண்டியன் அவர்கள் கையில் இருப்பதாக தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார்கள். அதனை எதிர்க்கின்ற வகையில் எதிர்க்கும் வண்ணமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் சொல்லாத வார்த்தைகளெல்லாம் இட்டுக்கட்டி எடுத்துக்கட்டி பொய்யான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒன்று ஒரு அறிக்கை இன்று வெளியிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியாக தமிழகத்தினுடைய செல்லா கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் நம்முடைய பாரத பிரதமரை கண்டிக்கின்ற வகையில் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து முற்றுகையிடுவோம் என்று அறிக்கை விட்டிருந்தார். அதனை கண்டிக்கும் வகையிலே அதனை எதிர்த்து பாரதிய ஜனதா மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் திரு செல்வ பெருந்தகை அவர்களை நீங்கள் என்று எப்போது எத்தனை மணிக்கு சென்னையில் இருக்கின்ற கட்சியினுடைய தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் வருகிறீர்கள் என்று நீங்கள் முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். அந்த போராட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த முற்றுகையிட வருகின்ற அந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பத்து நபர்களுக்கு வெறும் பத்து நபர்களுக்கு நாங்கள் உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த வருகின்ற பத்து நபர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் என்னவென்று ஒரு புத்தகத்தை அவர்களுக்கு இலவசமாக பரிசாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தமிழர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்த துரோகங்களை ஒரு வீடியோ மூலம் ஒரு காணொலி மூலம் அன்றைய தினமே சோசியல் மீடியாவில் வெளியிடுகிறோம். ஆகவே செல்வ பெருந்தகை அவர்களே, நீங்கள் என்று முற்றுகையிட்டு வருகிறீர்கள், எப்பொழுது வருகிறீர்கள் என்பதை தெளிவாக முன்கூட்டியே நீங்கள் அறிவிக்க வேண்டும். அதனை எதிர்த்து நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அந்த வருகின்ற பத்து நபர்களுக்கு உணவு ஏற்பாடோடு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் என்று அறிக்கைப்பட்டார்கள். நண்பர்களே, கட்சி நிர்வாகிகளை, தாமரை சொந்தங்களே, என்ற முற்றுகை போராட்டம் வருகின்ற காங்கிரஸை ஓடவிட விரட்ட நாம் அனைவரும் கமலாலயத்தில் ஒன்று கூடுவோம், ரெடியாக இருப்போம். நன்றிகள்.